வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு தொழில் பக்தியும் தெய்வீக சிந்தனையும் எதையும் சாதிக்கும் வல்லமையும் கொண்ட அன்பான மிதுன ராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தினுடைய மிக சிறப்பான பலனை இன்றைய பதிவாக நான் பார்க்க போகிறேங்க. இந்த மாத பதிவை நான் வந்து மூணு பகுதியாக சுருக்கமாக ஆய்வு பண்ணி உங்களுக்காக பதிவிட்டிருக்கேன். அதாவது இந்த மாதத்தினுடைய கிரகநிலை, ஏப்ரல் மாதத்தினுடைய பொது பலன், இந்த ஏப்ரல் மாதத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான பதிவாக இருக்க போகுதுங்க. சுருக்கமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஸோ பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது அது இல்லாமல் கடந்த மாதங்களில் உங்களுக்கு தொழில் வளம் மற்றும் நிதி நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக நம்முடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். மாதத்தோட தொடக்கத்தில் புதன் மற்றும் குரு ஐந்தாம் வீட்டை பார்க்குறாங்க. இது வந்து ரொம்ப சிறப்பு. இந்த மாத தொடக்கத்திலிருந்தே படிப்படியாக தொழில் வளர்ச்சி அதிகரிக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா உங்கள் ஐந்தாம் வீட்டு சுப பார்வை சூப்பராக இருக்குது. இந்த ஐந்தாம் வீட்டு சுப பலன் அப்படிங்கிறது நீங்கள் செய்கிற சுய தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கனாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே ஓகே, சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு அருமையான ஒரு ஆதரவை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. குறிப்பாக உங்கள் மேலதிகாரி கடந்த மாதத்தில் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு அந்த கடுமையை குறைச்சிட்டு இந்த மாதம் உங்களுக்கு அருமையான ஒரு ஆதரவை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. தட்டி கொடுத்து உங்களை வேலை வாங்குவார், அதே போல் தட்டி கொடுத்து உங்களை முன்னேற்றுவார்னு சொல்லலாம். பொதுவாகவே அப்படி தான் இருக்கும். நான் ரொம்ப பிஸின்னு கவுண்டம் பண்ணி சொல்கிற மாதிரி இந்த மாதம் வேலை வெளுத்து வாங்க போகுது, பட் வெயிலும் வெளுத்து வாங்க போகுது. சூப்பராக சக்ஸஸாக உங்கள் கடமையை முடிக்கக்கூடிய காலமாகவும் நிதி நிலைமையை அதிகரிச்சுக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கும். உங்களோட ஸ்பீடு இந்த மாதம் உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்க போகுது. ஏ சூப்பர்ப்பா, என்னாலே என்னை நம்ப முடியல அப்படின்னு சொல்கிறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. நீங்கள் இந்த மாதத்தில் ஒரு டைமாவது நான் வந்து இந்த அளவுக்கு நான் வேலை செஞ்சு நான் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி இருந்துட்டால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு டைமாவது ஆச்சரியப்பட்டு சொல்லக்கூடிய காலமாக இருக்குது. குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல மாதமாகவும் போட்டித் தேர்வு, பொதுத் தேர்வு சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாகவும், நீங்கள் எழுதக்கூடிய அந்த தேர்வுகள் ஒரு நல்ல மதிப்பெண்ணை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது. இத்தனை நாள் எவ்வளவுதான் டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வேலை வெட்டியாக இருந்தாலும் சரி, இந்த டென்ஷனெல்லாம் குறைஞ்சி உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்குது. அதே போல் கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஒரு அருமையான புரிதலை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் இருக்க போகுது. இத்தனை நாளாக ஏதாவது ஒரு வகையில் உடம்பு தொந்தரவு அனுபவிச்சுட்டு வந்த உங்கள் பெற்றோருடைய உடல்நிலை நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாகவும், அவங்களுக்கு ஒரு நல்ல சிகிச்சை கொடுத்து அவங்கள சீக்கிரம் நீங்கள் டெவலப் பண்ணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய காதலை உங்கள் வீட்டில் சொல்லி உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கி நல்லபடியாக திருமணம் செய்துக்க வழிவகை செய்துக்கூடிய காலமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது. திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை வழியே அருமையான சப்போர்ட் கிடைக்க போகுதுங்க. அவங்க அன்பு என்னன்னு இப்போ தான் நீங்கள் இந்த பணிச்சுமை அதிகமான காலத்தில் தான் நீங்கள் உணர்வீங்க. பெண்கள் இந்த மாதம் சுயதொழில் சார்ந்து ஏதாவது முயற்சி எடுத்தால் அதை கற்றுக்கக்கூடிய காலமாக இருக்குது, கற்றுக்கலாம். அது எப்படின்னா தையல் தொழிலாக இருக்கலாம், அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறது, இந்த ஜோதிடம் கற்றுக்கிறது, இது போன்ற ஏதாவது ஒரு கலையை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய மாதமாகவும் வளர்ச்சி நிறைந்த மாதமாகவும் அதன் மூலமாக கையில் ஒரு நாலு காசு மிச்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த காலம் இருக்கும். மூன்றாவது நபரால் குடும்பத்தில் சின்னதாக பணம் சார்ந்து ஒரு பிரச்சனை மற்றும் மன வருத்தம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பணம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அதை வந்து எழுதி வச்சு கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செலவு செய்கிறதும் அப்படி தான், நீங்கள் வரவு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலவு செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து இந்த மாதமுடைய பலன் தாங்க. ஸோ அது வந்து இன்னொரு அடுத்த மாதத்தில் அது வந்து மாறத்தான் போகுது. அதனால் இதை கண்டு நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. இதை ஜஸ்ட்டு ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன், இதை கண்டு நீங்கள் பயக்க தேவையில்லை. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய பெயரில் நீங்கள் தொழில் தொடங்கலாம், அல்லது தொழில் பார்ட்னராக அவங்கள சேர்த்துக்கலாம். உங்கள் பிஸ்னஸை அவருடைய மேற்பார்வையில் நீங்கள் செய்யும்போது நல்ல முன்னேற்றமும் ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மிதுனராசியினுடைய அரசியல்வாதிகளுக்கு சமூகத்தில் அருமையான வரவேற்பு இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களோட நன்மதிப்பை மக்கள் புரிஞ்சு உங்களுக்கு ஆதரவு தரும் காலமாக இருக்கும். அதே போல் சினிமா, நாடகம், யூடியூபர்ஸ் போன்ற மீடியாவில் இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு நல்ல வரவேற்பும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வேலை செய்கிறவங்க நல்லா ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யுங்க. வேலை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வெயில் காலத்தில் வேலை வேலைன்னு இருக்காமல் ஓய்வு பற்றி இருக்காமல் நீங்கள் உடம்பு நீங்கள் கெடுத்துக்காதீங்க. வேலை அதிகமாக தான் இருக்கும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அலைஞ்சிங்க அப்படின்னா வேலை அதிகம்தான், பணம் சம்பாதிக்க இப்படியா வந்து வேலை வேலைன்னு அலைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கங்க. இந்த ஒரு அற்புதமான மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான நலக்குறைகள் வரும் அப்படின்னா, இந்த மாதம் கண் வலி, முதுகு வலி, ரத்த சோகை, லோ பிபி இருக்கிறவங்களுக்கு கால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது, இந்த நரம்பு இழுத்து பிடிக்கிறது, அதிக சோர்வு, ஸ்கின் அலர்ஜி, இதெல்லாம் வந்து இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான சரியான மருத்துவம் பார்த்துட்டு நீங்கள் இந்த அற்புதமான மாதத்தில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வேலை செய்யுங்க. மாதம் வந்து அருமையான மாதமாக இருக்குது. வேலை, நம்மளுக்கு புதிய தொழில் வாய்ப்பு, புதிய ஒப்பந்தங்கள், மாணவர்களுக்கு நல்லா இருக்குது, இது எல்லாமே நல்லா இருக்குது. பட் இதையெல்லாம் இன்னுமே பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கு கொண்டு போகிறதுக்கு, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு வழிபாட்டு முறைன்னு இருக்குது. அது நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படின்னா, சனிக்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க.
நவகிரக வழிபாடு நீங்கள் செய்யணும். புதன்கிழமையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்யணும். தோல் சம்பந்தமான நலக்குறை உள்ளவங்களுக்கு உணவோடு சேர்த்தி ஒரு மாதுளம்பழத்தை நீங்கள் உணவு தானமாக நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது இந்த மாதம் வந்து சூப்பரான மாதமாக மாறிக்கும். இது ஒவ்வொரு மாதத்துக்குண்டான வழிபாடுகள் மாறும்போது இந்த மாதத்துக்குண்டான வழிபாடு மற்றும் பரிகாரமாக நம்ம இதை பார்க்க போகிறோம். அதே போல் சனிக்கிழமை நாள் அப்படின்னு மட்டும் இல்லாமல் அதே போல் உங்களால் ஆதரவற்றோருக்கும் தூய்மை பணியாளருக்கும் உங்களால் எவ்வளோ உணவு தானம் செய்ய முடியுமோ அதனால் அந்த மாதிரி உணவு தானம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது, அதுவும் வந்து வாழ்வியல் பரிகாரமாக பண்ணிட்டு வரும்போது வாழ்க்கை முழுசுமே ஒரு சிறப்பான மாற்றங்களாக நீங்கள் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, அது அருமையான மாதம். இதை வந்து வாழ்க்கையினுடைய ஏணிப்படியாக இந்த ஏப்ரல் மாதத்தை நீங்கள் உபயோகித்து இதை பிடிச்சி நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் கடந்து வந்த பாதைகள், கஷ்டமான பாதைகளெல்லாம் மறந்து ஒரு புதிய ஏற்றமான வாழ்க்கைக்கு நீங்கள் செல்லணும் அப்படின்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னும் வந்து தெளிவான புரிதல் மற்றும் வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஜோதிடர்கிட்ட கொடுத்து வழிகாட்டுதலை பெற்று இன்னுமே சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.